வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Agriculture tractor சேனலில் தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு Farmtrac 70 தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகக்கூடிய ஒவ்வொரு விவசாயிக்கு நோட்டிஃபிகேஷனும் தேவைப்படுற விவசாய கருவியும் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கொள்ளும் நண்பர்களே. நீங்கள் பார்க்கக்கூடிய டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா Farmtrac 70 தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2007 மாடலுங்க இது. வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு இதாக கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 70 ஹெச்பி உள்ள கேட்டகரி உள்ள வண்டி தாங்க இது. சிலிண்டர் பார்த்தீங்கன்னா 4 சிலிண்டருங்க. கீர் பார்த்தீங்கன்னா 8 ஃபார்வேர்டு 2 ரிவர்ஸ் கீருங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஃபுல் வேலை செஞ்சுட்டாங்க. பார்ட்டி கிளச்சிலேருந்து எல்லாமே பிரித்து புதுசாக எல்லாமே போட்டாச்சுங்க. எல்லாமே ஃபிட்டிங் ஒர்க்கு எல்லாமே பண்ணிக்கிறாங்க. வண்டி தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க. ரன்னிங் கண்டிஷனில் தாங்க வண்டி இருக்குதுங்க. டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 35% தாங்க இருக்குது. பேக் டயர் ஒரு 20% தாங்க இருக்குது. இருக்கிற டயர் கண்டிஷனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசிபிள் காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2,85,000 ரூபா சொல்கிறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லிங்க. நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா நம்பியூர் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் டேரெக்டாகவே உங்களை காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கணும் நண்பர்களே. நம்ம சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.